Hi friends, நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் நம்ம திருக்குறள் வந்து நியூ சிலபஸில் உள்ள இருபது அதிகாரமும் REVISION ப்ளஸ் அதோட ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷினை வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம அஞ்சு அதிகாரம் முடிச்சிருக்கோம். இன்றைக்கி ஆறாவதாக பண்புடைமை அப்படின்ற அதிகாரம் REVISION அதோட ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் சேர்த்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உள்ள அதிகாரம் ரிவிஷன்ஸ் யாராவது பார்க்கலனா அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து நம்ம இந்த திருக்குறளுடைய மெட்டீரியல் படிக்கிறதுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னாலும் என்னோடய சேனல் லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா, சேனல் ஃபஸ்ட்டு பேஜில் போய் பார்த்தீங்கன்னா அதில் டெலகிராம் என்னோடய டெலகிராம் லிங்க்கு கொடுத்துருப்பேன். ஸோ அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போய் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வந்து இதுக்கான வீடியோ அது பிடிஎஃப் வந்து இந்த வீடியோக்கான பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பண்புடைமை அப்படின்ற அதிகாரம் பார்க்க போகிறோம். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அப்படின்னா யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. வழக்கு அப்படின்னா நன்னெறி. அதாவது என்ன சொல்கிறாங்க, என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யாரிட யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஸோ என்ன சொல்கிறாங்க, யார் மாட்டும் அப்படின்னா யாரிடத்தும் பண்புடைமை என்னும் வழக்கு. எளிமையாக பழகினால் பண்புடைமை, எல்லார்கிட்டையும் நம்ம வந்து எளிமையாக பழகணும் அப்படின்னா பண்புடைமை அப்படின்ற நன்னெறி நமக்கு அடையிறது ரொம்ப எளிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் இதோட மீனிங். ஸோ இதில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, எல்லாரிடத்தும் எளிமையாக பழகினால் எதை நாம் எதை டேஷ் என்னும் நன்னெறியை நாம் அடைவது எளிது அப்படின்னா பண்புடைமை. ஸோ இதில் பொருள் பார்த்துக்கோங்க, வழக்கு நன்னெறி. ஓகேவா? அடுத்தது அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள் வந்து அன்புடையதாக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. ஸோ என்ன சொல்கிறாங்க, ஆன்ற அப்படின்னா உயர்ந்த. ஸோ அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும், அன்புடைமை அப்படின்னா அன்புடையவராக திகழ்தல், ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்னா உயர்ந்த குடிப்பிறத்தல், ஆன்றனா உயர்ந்த உயர்ந்த குடிப்பிறப்பு, இவ்விரண்டும் இந்த இரண்டும் பண்பாளரின் இயல்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எவை இரண்டும் பண்பாளரின் இயல்புன்னு கேட்டாங்கன்னா அன்புடையவராக இருக்கிறதும் உயர்ந்த குடிப்பிறப்பும். ஓகேவா? ஆன்றனா உயர்ந்த பார்த்துக்கோங்க. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. அப்படின்னா என்ன, உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று, பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். அதாவது உருப்பத்தல், உடம்பால நம்ம வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மக்களோடு ஒத்து இருக்கிறதுன்றது ஒப்புமை அன்று. அதுதான் சொல்கிறாங்க முதல்ல, உருப்பத்தல் மக்களொப்பு அன்றால், அது வந்து கிடையாது, ஒப்புமை கிடையாது. வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்புதாம் ஒப்பு, பொருந்தத்தக்க ஒ பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். ஸோ இதில் எப்படி கேட்பாங்கன்னா, உடம்போல் மக்க உடம்போடு உடம்பால் மக்களோடு ஒத்திருத்தல் என்பது ஒப்புமை அல்லு அன்று. அதுபோல எதால் ஒத்திருப்பது நாம் மக்களோடு கொள்ளத்தக்க ஒப்புமையாகும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பண்பால் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர். ஸோ நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு அப்படின்னா என்ன? நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். ஸோ நயன்னா நேர்மை, நேர்மையாக இருக்கிறது. நன்றினா உதவி. அப்போ என்ன சொல்கிறாங்க? நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு நம்ம என்ன செய்யணுமா? உதவணுமா. உதவி செஞ்சால் அத்தகைய பண்பாளரை இந்த உலகமே போற்றும். ஸோ நம்ம பிறருக்கு உதவும் பொழுது நேர்மையாகவும் அறத்துடனும் உதவி செய்யணும். ஸோ நாம் இதில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? நாம் பிறருக்கு உதவும் பொழுது எவ்வாறு உதவ வேண்டும்? நேர்மையோடும் அறத்தோடும். அவர்களை இந்த உலகம் போற்றும். ஸோ இதில் பொருளும் பார்த்துக்கோங்க. நயன்னா நேர்மை, நன்றினா உதவி. ஓகேவா? நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. பொருள் வந்து விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். அப்போ நகையுள்ளம் அப்படின்னா விளையாட்டாகவும், பாடறிவார் அப்படின்னா நெறியுடையார். விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுறது, ஒரு சும்மா விளையாட்டுக்கு ஒரு ஜாலிக்காக ஒருத்தங்களை சும்மா இகழ்ந்து பேசுறது துன்ப அவங்களுக்கு துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை நடந்து அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். அப்படி ஒருத்தங்களை சும்மா விளையாட்டை கூட துன்புறுத்தாம பேசக்கூடாது, நம்ம துன்புறுத்துற மாதிரி பேசக்கூடாது. அதே நேரம் அவங்க ஒருத்தங்கிட்ட நம்ம பேசுகிறோம் பழகுறோம்னா அவங்களுடைய இயல்பு என்ன, இயல்பு குணம் என்ன அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சு பழகணும். அப்படின்னு பழகும்போது தான் இப்போ அவங்க கூட நமக்கு பகைமையே இருந்தாலும் நம்மக்கிட்ட நல்ல பண்பாக இருக்கும். அது இகழ்ந்து பேசக்கூடாது, விளையாட்டு கூட இகழ்ந்து பேசக்கூடாது. அவங்களுடைய இயல்பை அறிந்து நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நகையுள்ளம்னா விளையாட்டாகவும், பாடறிவார்னா நெறியுடையார். பார்த்துக்கோங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்றேல் மண்புக்கு மாய்வது மண். உலகம் பண்புடையவர்களாலே நிலை பெற்று நிற்கிறது. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். இது அடிக்கடி கேட்டிருக்கதான், பார்த்துக்கோங்க. மாய்வதுனா அழிவது. ஸோ என்ன சொல்கிறாங்க? பண்புடையார் பட்டுண்டு உலகம், உலகம் வந்து பண்புடையவர்களாலேயே நிலை பெற்று நிற்குது. அதுவென்றேல் அப்படி இல்லை இல்லையில் மண்புக்கு மாய்வது மண், இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாக அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உலகம் யாரால் நிலை பெற்று நிற்கிறதுன்னு கேட்பாங்க, பண்புடையவர்களால். ஓகேவா? ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இதுவும் அடிக்கடி கேட்டிருக்காது தான். அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார். இது அடிக்கடி கேட்டிருக்கிறது தான் இந்த கொஷின். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க? அறம் போலும் கூர்மையரேனும், அறம் போன்ற கூர்மையான அறிவு யாருக்கு இருந்தாலும் தான் அவங்க வந்து மக்களுக்குரிய நார்மலாக ஒரு மக்களுக்கு பண்புன்ற ஒரு குணம் இருக்கணும். அந்த பண்பு இல்லைன்னா அவங்க எப்படி தான் கருதப்படுவாங்கன்னா ஓரறிவு இருக்கக்கூடிய ஒரு மரமாக தான் அவங்க வந்து கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இது அடிக்கடி கேட்டிருக்கிறது தான். எப்படி கேட்பாங்கன்னா, அறம் போன்ற கூர்மை அறிவு கூர்மையான அறிவு உடையவராக இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லையெனில் அவர் எவ்வாறு கருதப்படுவார் அப்படின்னா, இல்லை எதற்கு நிகராக கருதப்படுவார் அப்படின்னா ஓர் அறிவுடைய மரத்திற்கு. ஓகேவா? நண்பற்றாராகி நயமில செய்வாருக்கும் பண்பற்றார் ஆதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். ஸோ என்ன சொல்கிறாங்க? நண்பற்றாராகி நட்பு கொள்ள இயலாதவராய், ஒருத்தங்க கிட்ட என்னால் நட்பு கொள்ள முடியல அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது, நட்பு தான் நம்மளால கொள்ள முடியல, ஆனால் அட்லீஸ்ட் ஒரு பண்புடையவராகவாது நம்ம பழகணும். அப்படி பழக முடியலன்னா அது வந்து ஒரு இழிவான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பு அப்படின்னா நட்பு. ஆல்ரெடி இன்னொரு அதிகாரத்துலேயும் இதை நம்ம பார்த்துருக்கோம், நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறது தான். ஸோ அந்த நண்பு நட்புன்றதை நல்லா பார்த்துக்கோங்க, அடிக்கடி கேட்குறது. நயம் இல்லைன்னா தீங்கு, இனிமையற்றனா நயம் இல்லைன்னா தீங்கு, இனிமையற்ற, ரெண்டு மீனிங்கும் வரும். கடை அப்படின்னா இழிவு. ஓகேவா? இதில் வந்து அடுத்தது நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் இருள் பார்ப்பட்டன் இருள். பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். என்ன சொல்றாங்க? நகல் வல்லர்னா சிரித்து மகிழ மகிழ்பவர், மாயிரு ஞாலம், ஞாலம்னா உலகம், மாயிருனா மிகப்பெரிய, அப்போ மாயிரு ஞாலம்னா மிகப்பெரிய உலகம். நம்ம பிறரோடு பேசி சிரித்து பழகி பேசி சிரித்து மகிழ முடியணும் நம்மளால். அப்படி முடியலை அப்படின்னா இந்த பெரிய உலகம் வந்து நமக்கு பகலில் கூட இருட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் அடிக்கடி கேட்டிருக்கிறது தான். ஸோ சரியாக பார்த்துக்கோங்க. ஸோ பிறரோடு ப பழகி பேசி சிரித்து இயல முடியாதவருக்கு இந்த உலகம் பகலிலும் எவ்வாறு தெரியும் அப்படின்னா இருளாகவே தெரியும். பண்பிலான் பெற்ற பெ பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யாழ் திரிந்தற்று. இந்த திருக்குறளே உங்களுக்கு அடிக்கடி கேட்குறதான். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யாழ் திரிந்தற்று. திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்றது. பொருள் வந்து பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்த போ திரிந்தது போன்றது. ஒரு பண்பில்லாதவன் எவ்வளோதான் செல்வம் வச்சுருந்தாலும் அது எப்படியா, அதை எதுக்கு நிகராக ஒப்பிட்டு சொல்கிறாங்க? ஒரு பாத்திரத்தை பாத்திரம் வந்து க்ளீனாக இல்லை, அதில் பாலை ஊற்றி நம்ம காய்ச்சினா என்ன ஆகும்? அந்த பால் திரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் ஒரு பண்பே இல்லாதவங்கிட்ட எவ்வளோ செல்வம் இருந்தாலும் அது வந்து அதனால எந்த பயனும் கிடையாது அப்படின்னு பண்பில்லாதவனுடைய குணத்தை வந்து இந்த பாத்திரத்தோட தன்மைக்கு ஒப்பிட்டு சொல்கிறாங்க, பண்பில்லாதவனுடைய செல்வத்தை. சரியா? இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, யார் பெற்ற செல்வ பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் பால் திரிந்தது போன்றது அப்படின்னா பண்பில்லாதவன். இது அடிக்கடி கேட்குறது, இந்த குறளும் அடிக்கடி கேட்குறது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.